அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி 20 ஜூலை 4 வெள்ளிக்கிழமை. வளர்பிறை நவமி திதி இன்று மாலை 4:30 மணி அளவு வரை, அதன் பிறகு தசமி திதி. சித்திரை நட்சத்திரம் இன்று மாலை 4:45 மணி அளவு வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சிவம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம். இந்த வெள்ளிக்கிழமை நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இருக்குது. இது ஆஷாட நவராத்திரி. நவராத்திரி மொத்தம் ஒரு ஆண்டிற்கு 4 முறை வரும். 4 நவராத்திரிகள் உண்டு. ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு, புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு, தை மாத அமாவாசைக்கு பிறகு, பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு. அதில் இது ஆனி மாத அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி, வராகி நவராத்திரி என்று சொல்லக்கூடியது. அது இன்றோடு பூர்த்தி ஆகின்றது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம், சிறப்பு. பொதுவாக இந்த வெள்ளி அப்படின்னு சொல்லும்போது நவக்கிரகங்களில் வெள்ளி அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிகுந்த நாளாக இருக்கும். அப்போ சுக்கிரனுடைய அனுகூலம் அனுகிரகம் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யணும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இப்போதும் கூட பெரும்பாலானவர்கள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே வீட்டை கோவில் போல வைத்திருப்பார்கள் மங்களகரமாக. முன்னால் வியாழக்கிழமையே அதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்து வெள்ளிக்கிழமையில் பூஜைகள் பண்ணுறது, விசேஷமாக அம்பிகை சம்பந்தமான பூஜைகள் பண்ணுறது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து கன்னி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை கொடுப்பது, தாம்பூலம் கொடுப்பது, இப்படியான விஷயங்களை நிறைய பேர் இன்றளவும் கூட தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நவக்கிரகங்களில் நமக்கு சுக்கிரனுடைய அனுகூலம் கட்டாயம் தேவை. அந்த சுக்கிரன் தான் கலத்திர காரகனாக இருக்கார். இந்த பூ உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே திருமண யோகம் கட்டாயம் வேண்டும். கல்வி கூட ஒரு சில பேருக்கு கிடைக்காம போயிடும். சில பேருக்கு கல்வியில் நாட்டம் இருக்காது, கல்வியில் ஈடுபாடு இருக்காது, படிக்க முடியாது. அவங்க ஏதோ ஒரு சுயதொழில் வியாபாரம் செய்து பிழைத்து கொள்வார்கள். அப்போது நவகிரகங்களில் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய இதில் புதனுடைய அனுகிரகம் இல்லைன்னு சொன்னாலும் கூட, கல்வி தரலன்னாலும் கூட அவர் சுயதொழில் வியாபாரத்தை கொடுத்துருவார். குரு அதிகமான தனத்தை ஒருவருக்கு கொடுக்கல, தனகாரகன் நம்ம சொல்கிறோம், கொடுக்கலனாலும் கூட தேவையான அத்தியாவசிய விஷயங்களை அவருக்கு கொடுத்து விடுவார். அது ஒன்றொன்று கிரகங்கள் பலம் இல்லைன்னு சொன்னாலும் கூட நம்ம அதனால் பெரிய கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்திவிட முடியும். முன்னெல்லாம் வந்து ஸ்வீகாரம் சொல்லக்கூடிய விஷயம், அடாப்ஷன், ஒரு குழந்தையை வந்து ஸ்வீகாரம் எடுத்துக்கிறது, தத்து கொடுக்கறதுன்றது நிறைய இருக்கும் குடும்பங்களில். ஏன்னா இப்போது போல் அந்த காலத்தில் வந்து செயற்கையாக வந்து குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் வந்து இல்லை. அதனால் யாருக்கு வந்து நிறைய குழந்தைகள் இருக்கிறதோ அந்த குடும்பத்தில் குழந்தைகள் இல்லாத சகோதர சகோதரிகளுக்கு இந்த குழந்தையை வந்து தத்து கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட விஷயம் கூட இருந்தது. எதனாலன்னா குருபலம் இல்லை, புத்திர பாவம் இல்லை, புத்திர சந்தானம் கிடைக்கலன்னாலும் கூட அவர்களுக்கு இது போன்ற ஒரு மாற்று வழி இருக்கிறது. ஆனால் சுக்கிரன் கட்டாயம் எல்லாருக்குமே தேவை. சுக்கிரனுடைய அனுகூலம், அனுகிரகம், அவர் தரக்கூடிய பலன் எல்லாருக்கும் தேவை. கட்டாயம் சுக்கிரனுடைய பலம் இருந்தால் தான் ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்க முடியும், சுகபோகங்களை அனுபவிக்க முடியும், பார்க்க லட்சணமாக இருக்க முடியும், ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும், உற்சாகமாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த வாழ்க்கையில் பற்றே அப்போது தான் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் முழுக்க பலம் இழந்து விட்டார், கேது ஆதிக்கம் செலுத்துகிறார் சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த வாழ்விலே ஈடுபாடே இருக்காது. ஒன்று துறவரம் போன்றணும் அப்படின்னு நினைப்பாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் பற்று இல்லாமல் இருப்பாங்க. எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக அவர்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் இருந்தாரா ஒரு இலக்கு, வைராக்கியம், அந்த குறிக்கோள், கோல் செட் பண்ணுறது, இதை அடையணும்னு நினைக்கிறது, இப்படியான பலன்லாம் கிடைக்கும். அதனால் சுக்கிரன் சொல்லக்கூடியவர் வந்து எல்லோருக்குமே வந்து நல்ல பலனை தர வேண்டும். ஒருவேளை துர்லபமாக சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இல்லாது போய்விட்டால் என்ன பண்ணுறது? அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையிலுமே கட்டாயம் வந்து வீட்டிலையும் பூஜை பண்ணுவாங்க, கோயிலுக்கும் போயிட்டு வருவாங்க. சுக்கிரன் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஸ்திரீகள், பெண்மணிகள் அவர்களுடைய ஆசையை பெறுவார்கள். அதனால தான் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே தாம்பூலம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லக்கூடியது. திருமண விஷயங்கள் வந்து ஒரு வீட்டில் நடக்காமல் இருந்தாலும் கூட சுமங்கலி பிரார்த்தனை, சுவாசினி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் வந்து பரிகாரமாக சொல்கிறது. அதை வெள்ளிக்கிழமை தான் செய்யணுன்றது கிடையாது, அதற்கான அம்சங்கள்லாம் இருக்குது, பொதுவாக சொல்கிறோம். அப்படியாக சுக்கிரபலம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து அந்த வீட்டில் வந்து தினந்தோறும் விளக்கேற்றப்படணும். மிகச்சரியாக அந்த சந்தியா காலங்கள், சூரிய உதயத்திற்கு முன்னதாகவும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் வீட்டில் விளக்கேற்றப்பட வேண்டும். வெள்ளிக்கிழமை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை செய்யப்படணும், நைவேத்தியம் கட்டாயம் செய்யணும், விக்கிரகங்கள் இருந்தால் கட்டாயம் அபிஷேகம் செய்யணும். அந்த வீட்டை வந்து நறுமணமிக்கதாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த சாம்பிராணி போடுவது போன்ற விஷயங்கள் செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லோருமே அந்த நாளில் வந்து மங்களகரமாக நன்றாக சிகை அலங்காரம் செய்து கொண்டு, ஜடை போட்டு, பின்னல் போட்டு, அதில் வந்து புஷ்பம் சூடிக்கொண்டு, குங்குமம் இட்டுக்கொண்டு இதெல்லாம் கடைபிடிக்கணும். முன்னாடிலாம் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வந்து திருமணமான பெண்கள் கணவனிடத்தில் ஆசை பெறுவார்கள்.
இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்படிப்பட்ட வெள்ளி நவராத்திரி காலத்தில் வந்திருக்கிறது இன்னமும் விசேஷம், இன்னமும் சிறப்பு. அப்போ மேற்சொன்ன விஷயங்களில் யாருக்கெல்லாம் அந்த பலன் கிடைக்காமல் இருக்கிறதோ அவர்கள்லாம் இந்த நாளில் அதற்கான பூஜைகளை செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம். இந்த நாளில் இருந்து இது போல் கன்னி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறத ஒரு பழக்கமாக வைத்து கொள்ளலாம். இதுக்குன்னே வீட்டில் எப்போதும் தாம்பூலம் தயாராக இருக்கணும். வீட்டுக்கு யாராவது வந்துட்டால் உடனே கொடுக்கறதுக்காக அந்த மங்கள பொருட்கள், கண்ணாடி வளையல், கண்ணாடி, சீப்பு, தாலிச்சரடு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம். ஆண்கள் வந்தாங்கன்னா அந்த தேங்காய் கொடுக்கறது ரொம்ப விசேஷமான ஒன்று. பிறகு பழங்கள், இதெல்லாம் எப்போதும் வீட்டில் தயாராக வைத்திருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கொடுக்க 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 வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்ய, ஆலயம் சென்று அம்பிகையை தரிசித்து விட்டு வர, கட்டாயம் வீட்டில் திருமண தடை இருந்தால் திருமணம் நடக்கும். திருமணமானவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும், எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். நம்ம சொன்ன அந்த விரக்தி, வெறுப்பு, பற்றின்மை, எதிர்மறை எண்ணங்கள், சோகமாக இருக்கிறது, அழுகை, சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாமல் எப்போதும் கலகலகலவென்ற சந்தோஷமாக உற்சாகமாக எல்லாரும் கூடி இருந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய எல்லா யோக பலனையும் பெறலாம். இன்றிலிருந்து இதை தொடங்குங்க. எல்லா வீட்டிலையும் இது போல் உற்சாகம் சந்தோஷம் நிறைந்து இருக்கணும். அம்பிகை அதற்கு பரிபூரணமாக அனுகிரகம் செய்யணும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, துலா ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சுகவாசியாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. வளர்பிறை சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்குறார். ராசிநாதன் செவ்வாயுடைய சாரத்தையும் 11ஆம் இடமான லாப ஆதாய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுடைய சாரத்தையும் பெற்று அவர் ராசியை பார்க்குறார். குரு பார்வையை பெற்று ராசியை பார்க்குறார். ராசிநாதன் 5ஆம் பாவத்தில் இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் அந்த செவ்வாய்க்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். இவ்வளவு அம்சங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சாதகமாக இல்லாத அம்சம் 12ல் சனி இருக்கிறது. அப்போது ஒரு எதிரி இருக்கார், 8 நல்லவங்க இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்காங்களேன். அப்போ கட்டாயம் நீங்கள் எதிரினால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தேவையில்லாத விரயம், நஷ்டம், செலவு எதுவுமே இருக்காது. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். திருமண விஷயங்கள், வீடு கட்டக்கூடிய விஷயங்கள் மிக சுபிக்ஷமாக நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இன்றைய நாளில் ஏற்படும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனையோடு குழப்பமின்றி தெளிவாக செய்யும்போது பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியான மனநிறைவு திருப்தி உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு பெரிய மனிதர்களுடைய அனுகூலம், அனுசரணை, ஆசி, உதவி போன்ற விஷயங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. யாருக்கு அது தேவையோ முயற்சியுங்கள், பலன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அலுவலகத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கணும்னு சொன்னால், வீட்டில் கல்யாண விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பேசும்போது உடனே சட்டு சட்டுன்னு நல்லபடியாக நடந்தேறக்கூடிய அம்சமானது இருக்கிறது. குரு பலம் சாதகமாக இருக்குது, சுக்கிரன் ராசியில் இருக்கார், சந்திர பலம் சாதகமாக இருக்குது, 11ல் சனி இருக்கார். இதெல்லாம் அனுகூலமாக உங்களுக்கு இருக்கிறது. ஒரு சில பேருக்கு திருமண விஷயத்தை ஆரம்பித்தா சட்டுன்னு முடிஞ்சிடும், எப்படி நடந்ததுன்னே தெரில, தூங்கி எழுந்து வேலை நடந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. அந்த அம்சம் இப்போ சாதகமாக இருக்குது. இந்த நாளில் நீங்கள் திருமண விஷயங்களில் அந்த திருமண முயற்சியை தாராளமாக தொடங்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் எவர் உங்களுக்கு எதிராக தடையாக இடையூறாக இருக்கிறாரோ அவரிடத்துல நட்புறவு கொள்வீர்கள். அவரை எதிரியாக இருந்து வென்று ஒழித்து கட்டி பலன் பெறக்கூடியதை விட நண்பராகி பலன் பெறுவது ரொம்ப சுலபமான வழி, நல்ல வழி. இன்றைக்கு அது உங்களுக்கு சாத்தியம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. பிறருடைய உதவி, தயவு, துணை தேவைப்படும். குறைந்தபட்சம் இன்றைய நாளில் பிறர் வந்து உங்களை எதிர்க்கக்கூடாது. எடுக்கும்போதே ஒரு எதிர்மறை விஷயம் உங்களுக்கு நடக்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உயர்வு இருக்கிறது. அது பொருளாதார உயர்வா, கல்வியில் உயர்வா, நல்லொழுக்கம் நாகரிகத்தில் உயர்வா, இதை வந்து நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த இடத்துல உயர்வானது உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு குழந்தைகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய யோக பலனை பெறுகிறீர்கள். புத்திரகாரகன் குரு ராசியிலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்க அந்த இடத்துல குடும்பஸ்தான அதிபதி சந்திரன் இருக்க இந்த பலன் உங்களுக்கு ஏற்படுகின்றது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து பிள்ளைகளால் சந்தோஷம். புத்திர பேர சம்பந்தமான தடை இருக்கக்கூடியவர்கள் அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சில பேருக்கு இது போல் குழந்தை பாக்கியமே இல்லை, ரெண்டு பேருக்குமே அந்த விஷயத்தில் அனுகூலம் இல்லை கணவன் மனைவிக்குன்னு சொல்லும்போது அதன் பிறகு ஸ்வீகாரம், அந்த புத்திரனை வந்து தத்தெடுக்கிறது, அதை பற்றி முடிவெடுக்கலாம். அது போன்ற விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. ஒரு சொத்து உங்களுக்கு வந்து சேருவதோ அல்லது வேலை கிடைக்கிறதோ பொருள் ஏதாவது வாங்கிறதோ இந்த நாளில் அனுகூலமாக இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் தெளிவாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய சமயோசித்தம், சாதுரியம், புத்திசாலித்தனம் இதுதான் வெற்றியை தரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்லொழுக்கத்தின் மூலமாக நல்ல பழக்கம், நல்ல பேச்சு, இதன் மூலமாக காரியம் சாதிப்பீர்கள். ஒரு குழந்தை இடத்துல எப்படி கொஞ்சம் அரவணைத்து கூப்பிட்டால் அது நம்மிடத்தில் வருகிறதோ அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் வந்து பிறரிடத்தில் இனிமையாக பேசும்போது உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும்.
கடகராசி என்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நிறைய போட்டி இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இலக்கு பெரியதாக இருந்தாலும் கூட நீங்கள் மலைத்து போக வேண்டாம். உங்கள் ராசியில் புதன் சஞ்சரிக்கின்றார். புதனுக்கு எல்லாமே எளிது தான். மிக அதிகமாக வேகமாக பலனை தரக்கூடிய ஒருத்தரை புதன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த புதன் தன்னுடைய தசா ஆண்டு காலம் முழுக்க பலன் தருவார்னு சொல்லி இந்த விம்சோத்தரி தசா பற்றி ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அவர் ராசியில் இருக்கார், தனித்து இருக்கார். தனித்து புதன் இருந்தால் சுபர், சுபரோடு சேர்ந்திருந்தால் சுபர். அப்படிப்பட்ட புதன் ராசியில் இருக்கார். அவர் மூன்றாம் அதிபதி. முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். ராசிநாதன் சந்திரன் 4இலிருந்து குரு பார்வையை பெறுகிறார். லாபத்திலே சுக்கிரன் இருக்கிறார். நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் சுக்கிரன் பாதகாதிபதி என்ற ரீதியிலும் கூட வருவார். சுக்கிரனுடைய மற்றொரு வீட்டில் சந்திரன் இருக்கிறதுனால நல்ல பலன் உண்டு. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு ஏற்றம் முன்னேற்றம் சாத்தியமாகும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விடாமுயற்சி கடின உழைப்பின் மூலமாக இன்றைய பணிகள் நிறைவேற பெறுவீர்கள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு தடைப்பட்ட காரியத்தை தொடங்குறது, இழந்த விஷயங்களை மீண்டும் அடைவது, மீண்டும் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவது, நல்ல மனநலனை பெறுவது, இப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டிருந்தால், வாழ்க்கை துணையை பிரிந்திருந்தாலோ இழந்திருந்தாலோ, குறைந்த வயது அல்லது குழந்தைகள் இருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய எண்ணம் இருந்தால் இன்றைக்கு அதற்கான முயற்சியை செய்யலாம். நான் முதல்ல சொன்னவாறு இன்றைக்கு நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய சுக்கிரவாரமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பெண் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதற்கான விஷயங்களில் முடிவு பண்ணலாம், முயற்சி செய்யலாம். திருமண விஷயத்திற்கு முயற்சி செய்யலாம், பலன் கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் நிதானம் கவனம் தேவை. தெரியாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய செல்வத்தை கொண்டு போய் எங்கே சேமிப்பது, முதலீடு செய்வது, எது உங்களுக்கு அது பாதுகாப்பை தரும் என்ற விஷயத்திலே அவசரம் கூடாது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் வந்து சேரும். நல்லவர்கள் துணையாக கிடைப்பார்கள். நல்ல நட்பு ஒரு சில பேருக்கு கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பணி நிரந்தரம் பெற வேண்டும், பர்மனன்ட் ஆகணும்னு சொன்னால் இன்றைக்கு அதற்கான முயற்சியை செய்யலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பண தேவைகள் பூர்த்தி அடைய பெறுவீர்கள். உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியம் ஒன்று பணம் இல்லாமல் நடக்காமல் இருக்குது, தடைபடுகிறது, தாமதமாகிறது, எல்லோரும் அதற்காக காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை செய்யலாம். பிள்ளைகளுடைய உயர்கல்வியாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வீட்டை செப்பன விடுவதாக இருக்கலாம், வயோதிகர்களுக்கான ஆரோக்கியம் செய்வதற்கான வைத்தியம் செய்வதற்கான அம்சமாக இருக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமான பலாபலனை ஏற்படுத்தும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை பெறுவீர்கள். நல்ல காரியத்திற்காக உங்களுடைய நேரமும் பொருளும் இன்றைக்கு செலவாகும். ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவோடு இருக்க வேண்டியது அவசியம். ஹஸ்தம்ன்றது சந்திரனுடைய நட்சத்திரம். நேரடியாக சனி ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். இன்றைக்கு சந்திரன் மாலை நேரத்தில் ராகுடைய சாரத்தை பெறுகிறார். ராசிக்கு மிக அருகாமையில் கேது சஞ்சரிக்கிறார். அதனால் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும். குழப்பத்தோடு இருக்கிறத தவிர்த்தா போதுமானது, நல்லது நடக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் கொடுத்த கடன் திரும்ப வராமல் இருக்கிறதே அப்படின்ற ஒரு கவலை இருந்தால் அதை திரும்ப பெறுவதற்கு எப்படிப்பட்ட உபாயம் உங்களுக்கு வேண்டுமோ அது தெரிய வரும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. கடமைகளை செய்து மனநிறைவு திருப்தி அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதிகமாக வேலை இருக்குது, அதிகமாக செலவாகுது. நல்ல காரியம் செஞ்சோன்னா ஒரு மன திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், படுத்தா நல்ல தூக்கம் வரும். இன்றைக்கி நம்ம எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லும்போது தூக்கமே வராது. நம்முடைய உடலுக்கு நம்ம வேலை கொடுக்கணும், நம்முடைய பொருளை பயன்படுத்தணும். நிறைய பொருளை நம்ம பயன்படுத்தாமல் சேர்த்து சேர்த்து சேமித்து வைத்திருக்கும் போது அது நமக்கு சந்தோஷத்தை, நிம்மதியை, உறக்கத்தை தராது. பெரும் பொருள் கொண்டவர்களுக்கு இந்த விஷயமானது தெரிய வரும். அதனால தான் நிறைய கோடீஸ்வரர்கள் ஏதாவது ஒரு தர்ம ஸ்தாபனத்தோடு தன்னை தொடர்பு படுத்தி கொள்வார்கள். அல்லது மிகப்பெரிய ஆலயங்களில் சுவாமிக்கு வைர ஆபரணங்களையோ தங்க ஆபரணங்களையோ கொண்டு போய் கொடுப்பார்கள். பல லட்சம் பல கோடி மதிப்பிலானது அப்படின்றது நமக்கு அந்த சமயத்தில் சொல்லப்படும். அப்போல்லாம் நம்ம ஆச்சரியப்படுவோம், இவ்வளோ பெரிய தொகையை தர்மஸ்தாபனத்துக்கு கொடுக்குறாருன்னு. ஏன்னா அவருக்கு தான் தெரியும், நிறைய செல்வம் இருக்கும்போது பயன்படுத்தாமல் இருந்தால் அது நமக்கு நிம்மதியை தராது. அதுபோல் இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த செல்வத்தை பயன்படுத்தக்கூடிய யோகம், நல்ல காரியத்திற்காக உழைக்கக்கூடிய பாடுபடக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் மனநிறைவு, திருப்தி கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் மாலை 4:45 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டில் அம்பாள் வழிபாடு செய்து லக்ஷ்மியோடு சேர்ந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர் இப்படிப்பட்ட தெய்வ வழிபாட்டை செய்யும்போது இன்றைக்கு சுபிக்ஷமான பலனை எதிர்பார்க்கலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் எதையும் முழுமையாக புரிந்து தெரிந்து திட்டமிட்டு செய்யும்போது பலன் கிடைக்கும். தெரியாத விஷயங்களில் செல்வத்தை இழப்பதோ அல்லது தெரியாத நபர்களிடத்திலே ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் மனஸ்தாபம், ஏமாற்றம் ஏற்படுவதோ இதை தவிர்க்க வேண்டியது அவசியம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகமானது இருக்கிறது. தேவையான பொருட்களை வாங்கலாம். ஒரு சிலர் ஆடம்பர பொருட்களை கூட இன்றைய நாளில் வாங்கி மகிழ்வீர்கள்.
விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய நாளில் வேலை அதிகமாக இருக்கும். அப்படி வேலை அதிகமாக இருக்குது, ஊதியம் குறைவாக இருக்கிறது, அல்லது நிறைய உங்களை தான் கஷ்டப்படுத்துகிறாங்க, டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற காரணத்துக்காக ஒரு சில பேர் இந்த வேலையே எனக்கு பிடிக்கல விட்டுடலான்ட்டு இருக்கேன்னு சொல்லுவீங்க. கட்டாயம் அந்த முடிவை எடுத்து விடக்கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் வந்து நீங்கள் பொறுத்திருங்க. அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது அட்லீஸ்ட் சூரியனாச்சும் அந்த 8ஆம் இடத்துலேருந்து வெளியில் வரட்டும். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படிக்கிற மாதிரி இருக்கும், வேலை அதிகமாக தான் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தை கூட பார்த்து கொள்ளும்படியாக தான் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. வேலை அதிகமாக இருந்தால் தாராளமாக செய்யுங்க. வேலை இல்லாதவர்களிடத்தில் நீங்கள் பேசும்போதும் வேலை அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பேசும்போதும் வேலை அதிகமாக இருந்தாலே பரவாயில்லப்பா, எவ்வளோ பெட்டர், வேலை இல்லாமல் இருக்கிறது தான் கஷ்டம் என்பது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும், ஆனாலும் பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய வேலைக்காக நல்ல பெயர், பரிசு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அனுஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு பிரதிபலன் பாராமல் நம்ம யாராவது பாராட்டணும், நமக்கு வந்து கூடுதல் நேரம் வேலை செஞ்சதுக்காக ஓட்டி போட்டு கொடுக்கணும், இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும், அப்படி எதிர்பாராமல் உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதில் கவனமாக இருங்க. கட்டாயம் அது வந்து உங்களை உயர்த்தும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஈஸியாக ஒரு விஷயத்தை எப்படி செய்கிறது, அந்த ஷார்ட்கட் அதை வந்து தெரிந்து கொள்வீங்க. ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க, நல்ல சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும். வயதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. மனசு சந்தோஷமாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். மனசு வந்து சஞ்சலத்தோடு இருக்கும்போது, துக்கத்தில் இருக்கும்போது உடலில் பலமையே இல்லாதது போல் நம்ம வந்து உணர்வோம். அப்படியாக இன்றைக்கு உங்கள் மன ரீதியாக உங்களுக்கு வந்து திருப்திகரமான விஷயங்கள் நடந்தேறும். அதனால் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க, வேகமாக செயல்படுவீங்க, நல்ல காரியங்கள் செய்வீங்க. தனுராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இன்றைக்கு வந்து பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். யாராவது உங்ககிட்ட ஹெல்ப்னு கேட்டால் செய்வீங்க, யாருமே கேட்கலன்னா நீங்களாக தேடி சென்று செய்வீங்க. குறைந்தபட்சம் தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வீர்கள். யாராவது தான் முடியும் அப்படின்னு சொன்னால், யாருக்கு நிறைய செல்வம் இருக்கிறதோ அல்லது யாருக்கோ நல்லது நடந்ததோ, தன்னுடைய அந்த நல்லது நடந்தது அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும்னு நினைக்கிறாரோ அவர் தான் இது போல் பிறருக்கு உதவி செய்கிறது, தர்மம் செய்கிறது, இதெல்லாம் செய்ய முடியும். அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது, அதனால் பிறருக்கும் நல்லது நடக்கப் போகிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்பலன் உண்டு. ஆனால் எப்போல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் வந்து யாருக்காவது ஏதாவது நல்லது செய்யணும். அப்போ தொடர்ச்சியாக நல்லது நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரமாக உங்களுடைய நட்சத்திரம் வந்துவிட்டது. அதில் இந்த கேதுவுடைய நட்சத்திரம் சொல்லும்போது அஸ்வினி மகம் மூலம் மூன்று இருக்கிறது. இதில் கேது குருவோடு தொடர்பு கொள்கிறார். அஸ்வினின்னு சொன்னால் கேது செவ்வாயோடு தொடர்பு கொள்வார், மகம்னா கேது வந்து சூரியனோடு தொடர்பு கொள்வார், இப்போ கேது வந்து குருவோடு தொடர்பு கொள்கிறார். அதனால் நீங்கள் வந்து பரோபகாரியாக, ஒரு குருவாக, ஒரு தர்மவானாக, வள்ளலாக இருக்கணும். எதை கொடுக்குறீங்க அப்படின்றது பொருள்தான்றது கிடையாது. நல்ல ஆலோசனை, நல்ல அறிவு, நாலேஜ், உங்களுடைய வித்தைகள், இதெல்லாம் கூட பிறருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் வந்து நீங்கள் பிரயாணம் செய்கிறது, அதுபோல் வந்து பொருட்களை வாங்கிறது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. அறுசுவை உணவு, நல்ல போஜனம், நல்ல ஓய்வு போன்ற விஷயங்கள் கூட கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அது வந்து நடந்தேறும். அல்லது அது பெருசாக இருக்குன்னு சொன்னால் அது நடக்குன்ற நம்பிக்கை வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய அனைத்து கடமைகளையும் மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. மகர ராசியிலேருந்து யாரெல்லாம் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கட்டாயம் இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது நடந்தேறும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது சேர்ந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கும்போது ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளில் ஜீவன பாவத்தில் சந்திரன் இருக்கிறது. அந்த செவ்வாய் சாரத்தையும் பிறகு ராகு சாரத்தையும் பெறுவது, குரு பார்வையை அவர் பெறுவது. அதனால் அந்த சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கும். பெரும்பாலும் பெண்மணிகள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்பலன் உண்டு. இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல கூட்டாளி கிடைப்பார், நல்ல ஃப்ரெண்டு கிடைப்பார், நல்ல அட்வைஸ் கிடைக்கும். உங்களுடைய ஆசிரியர் சொல்லக்கூடியதை அப்படியே உள்வாங்கி உங்களால் புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய உயர் அதிகாரி உங்களிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை அப்படியே சரியாக செய்து நல்ல பெயர் எடுக்க முடியும். திருமணமான தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பீர்கள். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாளில் வந்து தனித்து இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. பிறரோடு சேர்ந்து இருக்கும்போது என்ன பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, செலவு செய்கிறீங்களா, கடன் வாங்குறீங்களா, அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. உங்களுடைய பயன் தராத சொத்துக்கள் எப்படி வந்து பயன் தரும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஏதோ ஒரு வீடு கட்டியிருக்கிறீர்கள், கட்டி முடித்த பிறகு உங்களுக்கு வந்து பணியிட மாற்றம் வந்து விட்டது, சும்மா பூட்டி வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் ஏன் பூட்டி வைக்கணும், வீடு பாழாக போயிடுது, வாடகைக்கு விடலான்ற எண்ணம் வரும். ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் ஃப்யூச்சரில் அந்த இடம் வந்து நல்ல லாபத்துக்கு வரும்னு சொன்னாலும், ஆனால் அதுக்குள்ளேயே வந்து அதில் கொஞ்சம் மரக்கன்றுகள்லாம் வைத்தா அது கூட ஒரு பலன் தருமே அப்படின்னு சொல்லக்கூடிய இது போன்ற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடிய அம்சம் நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு நிறைய அனுபவங்களை பெறுவீர்கள். வாழ்க்கையே அனுபவம் தான் அப்படின்னு பெரியவர்கள் சொல்வார்கள். அப்படியாக இன்றைய நாளில் பெற்றோருடைய அருமை உங்களுக்கு தெரிய வரும். ஆசிரியர் குருமார்களுடைய அருமை தெரிய வரும். உயர் அதிகாரி, உத்தியோகம், தொழில், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருள், உங்களுடைய சொத்துக்கள், இதனுடைய அருமையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா ராசியில் ராகு சஞ்சரித்து கொண்டு இருக்கார். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் இன்னும் நிறைய விஷயங்கள் அனுபவிக்கணுன்ற ஆசை கொண்டு இருப்பீர்கள். இப்போ நமக்கு இருக்கக்கூடியதே வந்து நல்ல விஷயங்கள் தான், இதை தக்க வைத்து கொள்ளணும், கொஞ்சம் வேணால் இதை வளர்க்கலாம் அப்படின்ற எண்ணமானது இப்போ ஏற்படும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மனநிறைவு, திருப்தியானது உண்டாகும். அதை உங்களால் அபிவிருத்தி செய்ய முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுகூலமான பலனை பெற முடியும். உங்களுடைய சொத்தொன்று அனுபவிக்க முடியாத நிலையிலிருந்து அனுபவிக்கலாம். வழக்கு சம்பந்தமானதோ, சண்டை சச்சரவு காரணமாகவோ, அல்லது நீங்கள் போய் அதை சரி பண்ண முடியாமல் அதற்கு கொஞ்சம் முதலீடு செய்து அதை நன்றாக பண்ணும்போது, ஒரு வீடு இருக்குன்னு சொன்னால் அதை செப்பனிட்டு புதுப்பிக்கும் போது அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படியாக இருக்கக்கூடிய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. சதய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமானது ஏற்படும். பிடிவாதம் பிடிக்கக்கூடிய பிள்ளைகள் படிக்கவே மாட்டேன், படிப்பே வரல அப்படின்னு சொல்லியிருந்தால் அவங்க இப்போ வந்து திரும்ப அதை பற்றி பேசும்போது கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. அதுபோல் நான் வந்து பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், வேலைக்கு போகவே மாட்டேன்னு சொன்னாலோ, இந்த ஊரில் இந்த நாட்டிலாம் இருக்கவே மாட்டேன், வெளிநாடு தான் போவேன் அப்படின்னு சொன்னாலோ, இதை பற்றிலாம் பேசி நீங்கள் இதை அவர்களுக்கு புரிய வைத்து கொஞ்சம் கால அவகாசத்துக்கு பிறகு அதை செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு முடிவை இன்றைக்கு நீங்கள் எடுக்க முடியும். பிள்ளைகளால் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், கவலைகள் தீரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. இதற்கான முயற்சியை செய்யலாம். அந்த முயற்சியை செய்கிறதுக்கு முன்னாடி பாலமுருகனையோ குருவாயூரப்பனையோ கிருஷ்ணரையோ வழிபட்டு நீங்கள் செய்யும்போது முழுமையான பலன் உங்களுக்கு வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து ஆபரணம் வாங்கலாம். குறிப்பாக தங்கம் வாங்கணும்னா அதற்கு உகந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடையது. குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைக்கு பொருள் வாங்கிறது, தங்கம் வாங்கிறது, ஆபரணம் வாங்கிறது, இந்த விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இது வந்து சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் வந்து தனித்து சஞ்சரிக்கிறார். வளர்பிறை சந்திரனாக இருக்கின்றார். செவ்வாய் மற்றும் ராகுடைய சாரத்தை பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு செவ்வாயுடைய சாரத்தை சந்திரன் பெற்றிருக்கும் போது இன்று மாலை வரைக்கும் செவ்வாயின்னு சொன்னாலே வேகம், கோபம், உணர்ச்சி வசப்படுறது, இந்த விஷயங்களை தவிர்க்கணும். மனது வந்து அப்படி சஞ்சலமாக இருக்கும், அலைப்பாயும், கொந்தளிக்கும். ஆனாலும் நீங்கள் சாந்தப்படுத்தணும். மாலை நேரத்தில் ராகுடைய சாரம் வரும்போது ஆசைகள் அதிகமாகும். அதுவும் மாலை நேரத்தில் வருகின்றது. அந்த சந்திரன் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார், அவர் ஆட்சி பெற்று இருக்கார், மூன்றாம் இடத்தில் இருக்கார். அதனால் ஆசைகள் அதிகமாகும். ராசியில் சனி இருக்கார். அப்போ எப்படியாவது அடையணுன்ற எண்ணமானது ஏற்படும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த நாளில் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதை சுலபமாக நீங்கள் வந்து நிர்வாகம் பண்ணுவதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. அதில் ஒன்று ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுன்னு சொல்லக்கூடியது. என்ன வழிபாடு இன்றைய நாளை நீங்கள் செய்யலான்னா அம்பிகையே சரணடையலாம். அம்பாளை போய் பார்க்கும்போது அப்படியே நீங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி, அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி, அன்னை இடத்துல அந்த குழந்தைக்கு ஒரு அரவணைப்பு கிடைக்கிறது, அப்படியாக உணர்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. சந்திராஷ்டம நிலை இருந்த போதும் கூட ஏதோ ஒரு தர்ம காரியம், பிறருக்கு உதவி, சேவை நோக்கம் இருந்து செய்யக்கூடிய செயலுக்கு பொன்னான பலன். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், நிறைய முயற்சிக்க வேண்டியது இருக்கும். வழக்கமான பணிகளை செய்து முடித்துவிட்டு உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைத்தால் ஏதோ தொண்டு சம்பந்தமான, சேவை சம்பந்தமான விஷயங்களை செய்யும்போது மனதிற்கு ஆறுதலாக இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அனுகூல பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதாவது இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஏதாவது படிக்கிறது, கற்றுக்கிறது, ஒரு வித்தையை, தொழிலை பற்றி தெரிந்து கொள்வது, இப்படியான விஷயங்களில் சிந்திக்கலாம், செயல்படலாம். அப்போ உங்களுக்கு அந்த சந்திராஷ்டம பாதிப்பே இருக்காது. ஓய்வாக இருக்கும்போதோ அல்லது பிடிக்காத வழக்கமான ருட்டீன் ஒர்க்கை செய்யும் போதோ மனம் வந்து அலைப்பாயும், சஞ்சலமாக இருக்கும். ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய புது விஷயங்களை நம்ம ஈடுபடுத்தி கொள்ளும்போது அதில் கவனம் போகும். அதுவும் கூட உடனடியாக நமக்கு லாபம் தரக்கூடிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அப்படி சொல்லும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.